Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே சியோன் எழுப்புதல் சபையின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறேன். உங்க எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். கர்த்தர் நிச்சயம் இந்த வருடம் முழுவதும் உங்களை நடத்த அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். இன்றைக்கும் இன்றைய மன்னா வாசிக்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 65:11. வருஷத்தை உம்முடைய நன்மையினால் முடிசூட்டுகிறீர், உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. ஹல்லேலூயா. வருஷத்தை நன்மையால் முடிசூட்டுவார். ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, இந்த 2024ஆம் ஆண்டு நிச்சயம் உங்க வாழ்க்கையில நன்மைகளை கர்த்தர் கொடுக்க அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ஒருவேளை 2023 பல பாடுகள், பல கஷ்டங்கள், பல வேதனைகள், பல இன்னல்கள், பல துன்பங்களுக்கு நேராய் நீங்கள் கடந்து போயிருக்கலாம். ஆம், ஆனால் எனக்கு அருமையானவர்களே, இந்த வருடம் நிச்சயம் கர்த்தர் உங்களை நன்மையால் முடிசூட்ட அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அதுதான் இந்த சங்கீதத்திலே வாசிக்கிறோம், வருஷத்தை அவருடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர். ஆமென், ஹல்லேலூயா. வருஷத்தை நன்மையாய் முடிசூட்டுகிற கர்த்தர் அவர் நம்மோடு இருக்கிறார். எப்படி நன்மையாய் முடிசூட்டுவார் என்று சொன்னால், அதே சங்கீதங்கள் புஸ்தகத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா கடைசி வசனங்களை நான் வாசிக்கிறேன். வனாந்தர தாவரங்களிலும் பொழிகிறது, மேடுகள் சுற்றிலும் பூரிப்பாயிருக்கிறது, மேய்ச்சலுள்ள வெளியிலே ஆடுகள் நிறைந்திருக்கிறது, பள்ளத்தாக்குகள் தானியத்தால் மூடி இருக்கிறது, அவைகள் கெம்பீரித்து பாடுகிறது. ஹல்லேலூயா. எப்படி நன்மையால் முடிசூட்டுவார் என்று சொன்னால், வனாந்தரத்தில் இருந்த சூழ்நிலை உங்களுக்கு இருக்கலாம். எப்படி நன்மையால் முடிசூட்டுவார் என்று சொன்னால், பிரியமானவர்களே, ஒருவேளை வனாந்தரமான சூழ்நிலை உங்க வாழ்க்கையில வந்தாலும் கர்த்தர் வனாந்தரத்தில் அவர் வயல்வெளியை உண்டு பண்ணுகிற கர்த்தராக, தாவரங்களை உண்டு பண்ணுகிற கர்த்தராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, எப்பேற்பட்ட மேடுகள் உங்களை சுற்றி இருந்தாலும் அவைகளை நிச்சயம் கர்த்தர் மாற்றி உங்களை நன்மையாய் முடிசூட்டுகிற கர்த்தராக இருக்கிறார். 13வது வசனம் எப்படியாய் சொல்லுகிறது, மேய்ச்சல் உள்ள வெளியில் ஆடுகள் நிறைந்திருக்கிறது என்று சொல்லி. ஹல்லேலூயா. கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு இந்த வருஷத்துல நிறைவான அற்புதங்களை கட்டாயம் கர்த்தர் செய்து உங்களை நடத்த வல்லமையுள்ள தேவன். பள்ளத்தாக்குகள் தானியத்தால் மூடி இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் எப்பேற்பட்ட பஞ்சங்கள் வந்தாலும், எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் கர்த்தரை நீங்க நம்பி இருக்கும்போது கர்த்தர் நிச்சயம் இந்த வருஷத்தை உங்களுக்கு நன்மையால் முடிசூட்டுவார். ஹல்லேலூயா. இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட காரியங்கள் வேணால் நடக்கலாம், எப்பேற்பட்ட காரியங்கள் வேணால் நடக்கலாம் இல்லையா? அநேக தீர்க்கதரிசிகள் சொல்லி இருக்கிறார்கள், இந்த வருஷத்தில் மிக கொடுமையான வருஷம் என்று சொல்லியிருக்கிறார்கள், மிக ஆபத்தான வருஷம் இந்த உலகத்திற்கு என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனாலும் பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இந்த உலகத்தில் எவ்வளோ பெரிய ஆபத்துகள் வந்தாலும் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிற உங்களுக்கும் எனக்கும் நிச்சயம் அவரே நமக்கு அரணாய், பாதுகாப்பாய், கோட்டையாய், துருகமாய், பெலனாய் இருந்து அவர் நம்மை நடத்த அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். மறுபடியும் சொல்லுகிறேன், இந்த வருஷத்தை கர்த்தர் உங்களுக்கு நன்மையால் முடிசூட்டுவார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பள்ளத்தாக்குகளை தானியத்தினால் அவர் மூடி இருக்கிறார், கம்பீரித்து பாடுகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, இந்த வருஷத்துல நன்மையால் முடிசூட்டி நீங்கள் கம்பீரித்து பாடும்படியாக, கம்பீரித்து கர்த்தருக்கு நன்றி சொல்லும்படியாக கர்த்தர் நிச்சயம் மாற்றுவார். கர்த்தர் நிச்சயம் உங்களை மாற்றுவார். ஆகவே கவலைப்படாதீர்கள். இந்த வருஷம் உங்களுக்கு நன்மையால் கர்த்தர் முடிசூட்டுவார், அற்புதங்களை செய்வார், உங்கள் குடும்பத்தில் செய்வார், உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் செய்வார், உங்கள் வேலையை செய்வார், உங்கள் ஊழியத்தில் செய்வார், உங்கள் குடும்பத்தில் கர்த்தர் நிச்சயம் செய்வார், உங்கள் சபையில் கர்த்தர் நிச்சயம் செய்வார். ஆகவே காத்திருங்கள், அவருடைய சமூகத்தில் அதிகமாய் நேரத்தை செலவிடுங்கள். நிச்சயம் இந்த வருஷம் உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். God bless you. Have a nice day. இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொன்னால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு இதை பற்றி சொல்லுங்கள். ஒருவேளை சேலம் பட்டணத்தில் நீங்கள் இருப்பீங்க என்று சொன்னால் நீங்கள் மூன்றோடு பகுதியில் இருக்கிற சியோன் எழுப்புதல் சபை எங்களுடைய ஆலயத்துக்கு உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். காலை ஞாயிற்றுக்கிழமையிலே 8 மணிக்கு ஆராதனை உண்டு. அதே போல மாலை 6:30 மணிக்கு ஆராதனை உண்டு. இந்த ஆராதனையில் கலந்து கொள்ளுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Bye.